Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி வந்து நான் டிமார்ட்டில் வந்து ரேட்ஸ்லாம் எப்படி பார்த்து நான் எனக்கு என்ன தேவையோ அப்படி தான் பர்ச்சேஸ் பண்ணுவேன். லாஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா 2500 ரூபாய்க்கு வந்து நான் வந்து ஒரு லிஸ்ட்டு போட்டிருந்தேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சகோதரி கேட்டிருந்தாங்க, நீங்கள் வாங்கக்கூடிய மளிகை சாமான் பில்லை வந்து காட்டுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மளிகை சாமான் பில்லை காட்டுறதை விடவே நான் வந்து பார்த்திங்கன்னா பொருட்கள் வந்து எங்கே சீப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்ப்பேங்க. நான் ஒரு கடைக்கு ரெண்டு கடை நான் வந்து எந்த கடையில் விலை கம்மியாக இருக்கும் அந்தந்த பொருளை வந்து அந்தந்த கடையில் நான் வாங்குவேங்க. அப்படி வாங்கினா மட்டும்தான் நம்மளால் வந்து நம்ம நினைக்கிற பட்ஜெட்டில் வந்து குடும்பம் நடத்த முடியும். இல்லைன்னா வந்து நம்மளால் வந்து அந்த மாதிரி நடத்த முடியாது. ஏன்னா நான் வந்து பார்த்திங்கன்னா பர்ச்சேஸ் வந்து நான் பண்ணுறதுனால தான் எந்த கடையில் காய்கறி கடையில் எந்த காய்கறி கடையில் எந்த காய் விலை கம்மியாக இருக்கும், வேறு கடையில் என்ன காய் கம்மியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியுங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா மளிகை சாமானும் வந்து பார்த்திங்கன்னா நான் எப்போதுமே வந்து ஒரு 4-5 வருஷமாக ஒரு ஹோல்சேல் கடையில் தாங்க வாங்கிட்டுருக்கேன். அந்த கடையை தவிர நான் வேறு எந்த கடையிலையும் போய் வாங்க மாட்டேன். அங்கே வந்து ஓரளவுக்கு வந்து நார்மலாக தான் ரேட்டு வந்து கொஞ்சம் கம்மியாக தான் போடுவார். அந்த அண்ணா வந்து கம்மியாக தான் போடுவார் அவர். அந்த கடையில் தாங்க நான் வாங்குவேன். அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து டிமார்ட்டில் வந்து அங்கே விட வேறு என்ன பொருள் எனக்கு கம்மியாக கிடைக்குமோ அந்த பொருட்களை வந்து நான் இங்கே வாங்குவேங்க. அதுதான் வித்தியாசம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து போகிற இடம்லாம் நான் வந்து எல்லா பொருளையுமே வாங்க மாட்டேன். எந்த இடத்துக்கு போனால் எந்த பொருள் விலை கம்மியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த பொருளை தான் நான் வாங்கிட்டு வருவேன். நீங்கள் பாருங்கள், நான் டிமார்ட்டில் வந்து நான் ஒரு 10 மணி இருக்கும், ஒரு 9:55க்கே வந்து போயிட்டேங்க. நான் சண்டேங்கிறதுனால நான் மார்னிங்கே கிளம்பி போயிட்டேன். பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணவே இல்லை. ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி அப்புறமா 10 o'clock open பண்ணாங்க. அப்புறமா டேக் எல்லாம் போட்டுட்டு உள்ளார போனேன். போனதுமே வந்து பார்த்திங்கன்னா நான் எல்லாத்தையுமே அள்ளி போட மாட்டேங்க. எனக்கு வந்து தேவையானதாக இருந்தாலுமே நான் எல்லாத்தையுமே அள்ளி போட மாட்டேன். என்கிட்ட எவ்வளோ பணம் இருக்குது, நான் எவ்வளோ பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் ஒரு பிளானிங் பண்ணிட்டு தாங்க போவேன். எப்போதுமே எனக்கு என்ன தேவை, எது விலை கம்மியாக இருக்கோ அதை தான் வாங்குவேன். அதே போல் விலை கம்மியாக இருக்குங்கிறதுக்காக எல்லா பொருளையும் நான் எடுத்தெல்லாம் போட மாட்டேங்க. அப்படி போட்டாக்கா எனக்கு பட்ஜெட் வந்து தாங்காதுங்க. நீங்களே பாருங்கள், நான் ஒவ்வொன்றுமே வந்து ஒவ்வொரு பொருளுமே காட்டி ரேட்டு வந்து காட்டுறேன். இந்த அளவுக்கு வந்து டிமார்ட்டில் வந்து விலை கம்மியாக இருக்குங்க. அரிசிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 580 ரூபா 10 கிலோ அரிசியே வந்து பார்த்திங்கன்னா 500 ரூபா 550 ரூபாய்க்கே நம்ம வாங்கிக்கலாங்க. விலை கம்மியான அரிசி இருக்குங்க. தஞ்சாவூர் பொன்னின்னு இருக்கு பாருங்க, 42 ரூபா 50 பைசா. ஒரு வேளை சாப்பிட்றீங்க அப்படின்னா, மத்தியானம் மட்டும் குக் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த ஒரு வேளைக்கு அந்த ரைஸ் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நைட்டுக்கு வச்சு சாப்பிட்ணும் அப்படிங்கும்போது அது சரியாக வராது. இப்போ யாருமே வந்து 2 வேளை சாப்பாடு சாப்பிட்றது கிடையாது. இந்த சோனா அரிசிலாம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா இருக்குங்க. ராஜபோகம்லாம் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், இதெல்லாம் பாருங்கள், கடலை மாவு, கோதுமை மாவு, இதெல்லாம் வந்து விலை வந்து சீப்பாக இருக்குங்க. நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்துகிட்டு வந்தாக்கா போதும். அந்த மாதிரி தாங்க நான் வந்து குடும்பம் நடத்துவேன். நான் வந்து போனேன், வந்தேன், எடுத்தேன். இப்போ இங்கே வந்து பார்த்திங்கன்னா 119 ரூபா வந்து உடச்ச கடலை போட்டிருக்காங்க. இங்கே வந்து நான் வாங்க மாட்டேங்க இந்த உடச்ச கடலை. நான் வாங்கக்கூடிய ஹோல்சேல் கடையில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து 95 ரூபான்னு கொடுப்பாங்க ஒரு கிலோ. அந்த பொருளை நான் அங்கே தான் வாங்குவேன். அங்கே விட எது விலை கம்மியாக இருக்கோ அதை மட்டும்தாங்க இங்கே வாங்குவேன். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா எந்தெந்த பொருள் எங்கே நான் வாங்கணும் அப்படிங்கிறது நானே வந்து ஒரு பிளானிங் வச்சுருப்பேங்க. அதன்படி தான் நான் வந்து குடும்பத்தை வந்து ரன் பண்ணுறேன். நான் வேணால் நெக்ஸ்ட்டு என்னுடைய நான் வாங்கக்கூடிய அந்த அண்ணா கிட்ட வாங்குவேன் இல்லையா, அந்த கடையோட மளிகை சாமானோட நான் வாங்கக்கூடிய லிஸ்ட்டை கூட இதுக்கு ப்ரீவியஸ் லிஸ்ட் வந்து எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுவார். அதை வந்து நான் காட்டுறேன், நீங்கள் வேணால் பாருங்கள். பெரும்பாலும் வந்து நான் பார்த்திங்கன்னா மொத்தமாக வந்து வீட்டுக்கு வந்து மளிகை சாமான் வந்து பர்ச்சேஸ் பண்ண மாட்டேங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா தேவைப்படும் போது என்னென்ன வேணுமோ அந்த மாதிரி தான் நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்குவேன். மொத்தமாக நான் வந்து கடைக்கு வந்து என்னுடைய பிஸ்னஸ் வந்து ஹோட்டல் பிஸ்னஸ் அப்படிங்கிறதுனால கடைக்கு நான் பொருள் வாங்கும்போது அதிலேருந்து வீட்டுக்கு என்ன தேவையோ அப்படி தான் நான் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிக்குவேன். அப்படி தான் நான் குடும்பம் நடத்திட்டுருக்கேன். இன்னொன்று பார்த்திங்கன்னா சோப்பு அதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஆஃபரில் தாங்க நான் வாங்குவேன். கம்மியான விலையில தான் நான் வாங்குவேன். இப்போ பாருங்கள், ஒவ்வொன்றுக்குமே வந்து ஆஃபரில் வந்து பார்த்திங்கன்னா 3 ரூபா, 4 ரூபா, 5 ரூபா, 6 ரூபா அப்படி வந்து ஆஃபர் ப்ரைஸ் கொடுப்பாங்கங்க. டிமார்ட்டில் வந்து அது வந்து ஒரு பெனிஃபிட்டாக இருக்குங்க. பாருங்கள், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 4 ரூபா அந்த மாதிரி வந்து நம்ம சேவ் பண்ணலாம். அதனால வந்து தேவைப்படுறது மட்டும்தான் நான் வாங்குவேன். தேவை இல்லாதது எல்லாமே நான் வாங்கவே மாட்டேங்க. என்னுடைய பட்ஜெட் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தெரியும். இன்னொன்று வந்து நான் ஆசைப்பட்ட பொருள் வாங்கணும்னு நினச்சாலும் உடனே நான் வாங்க மாட்டேங்க. சரி, நெக்ஸ்ட் டைம் வரும்போது பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து வருவேன். இந்த மாதிரி தாங்க ரேட்டெல்லாம் இந்த மாதிரி தான் இருக்கும். இதை பார்த்து தான் நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்குவேன். இப்படி தாங்க நான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2500 ரூபாய்க்கு நான் பட்ஜெட் போட்டேன் இல்லையா, இதெல்லாம் வச்சு தாங்க நான் வந்து பட்ஜெட் போட்டிருக்கேன். நான் வந்து டிமார்ட்டுக்கு போய் என்ன வாங்கினேங்கிறத வந்து அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு போடுறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் நான் என்ன பொருள் வாங்கியிருக்கேன்னு சொல்லி நீங்களே பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு புரியும் நான் எப்படி வந்து ஃபேமிலி வந்து ரன் பண்ணுறேன் அப்படிங்கிறது. நம்ம தாங்க வந்து அதை வந்து கரெக்டாக கொண்டு போகணும். நம்ம வந்து போய் எல்லாத்தையும் ஒரே கடையில் வந்து வாங்கக்கூடாதுங்க. நம்ம தான் செலவுகளை பார்த்து பார்த்து பண்ணணும். அப்போ தான் வந்து நம்மளால் வரவுக்கு ஏற்ற மாதிரி செலவு பண்ண முடியுங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன பொருள் தேவையோ எல்லாமே வாங்கிட்டு வருவாங்க. இப்போல்லாம் வந்து நான் பட்ஜெட் போட்டதுலேருந்தே ஒரு 7-8 மாதமாக நான் பட்ஜெட் போட்டதுலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா எது தேவை எது தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து இப்போ வந்து ஃபேமிலியை வந்து ரன் பண்ணிகிட்ருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.